அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த நாளிலே நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், திருமண வயதுக்கு வந்து திருமணமாகாமல் காத்திருக்கிற ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு கர்த்தர் ஏற்ற துணையை உண்டாக்கி கொடுக்கும்படியாக, அந்த திருமண தடைகள் முற்றிலும் மாறும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். இங்கே ஆண்டவர் எல்லாருக்குமே வேலையை கொடுத்திருக்கிறார். அந்த வேலையை நம்ம நன்றாக செய்ய வேண்டும், ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். எல்லாருக்குமே கர்த்தர் வேலையை கொடுத்திருப்பதினால் அந்த வேலையை கவனமுடன் ஞானமுடன் தேவ கிருபையை பெற்று செய்வோம் என்று சொன்னால் அந்த வேலை ஆசீர்வாதம் உள்ள வேலையாய் காணப்படும். சில நேரங்களில் சிலர் சொல்லுவாங்க, நான் செய்யற வேலை எனக்கு பிடிக்கல, வேற வேலை செய்யலாமா அப்படிலாம் யோசிப்பாங்க. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையை நம்ம ஜாக்கிரதையாய் செய்தால் போதும், அது சின்ன சின்ன ஆள்கள்கிட்ட போய் நிற்க விடாது. ராஜாக்களுக்கு முன்பதாக அந்த வேலை நம்மளை கொண்டு நிறுத்தும். அதுக்கு தேவை என்னன்னா வேலையில ஜாக்கிரதை தேவை. இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் பல வேலையை கொடுத்திருக்கிறார். சில நேரங்கள் இந்த வேலை எனக்கு பிடிக்கல, எனக்கு ஒத்து வரல, வேற வேலையை மாத்திர வேண்டிதான், பல வருஷமா செஞ்சுட்டேன் அதனால மாத்திர வேண்டிதான் சொல்லி சிலர் யோசிக்கலாம். சிலர் மனமில்லாத கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்து, ஆண்டவரே இந்த வேலையை ஆசீர்வதியும், என்னிடம் காணப்படுகிற இந்த சோர்வு இந்த காரியங்கள் மாறட்டும் சொல்லி ஜெபிங்க. இந்த வேலையை செய்வதற்கு ஜாக்கிரதை தாங்க ஆண்டவரே, சுறுசுறுப்பை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. நீங்க அப்படி சுறுசுறுப்பா செய்வீங்கன்னா சின்ன வேலை நாள் குறித்தது தான் இந்த வேலை ஆசீர்வதிக்கப்பட்டு ராஜாக்களுக்கு முன்பதாக நிற்கக்கூடிய அளவுக்கு உங்க வேலை சாதனை படைக்கிற அளவுக்கு அந்த வேலை மாறிடும். வேதாகமத்துல வாசிப்போம் என்று சொன்னால் நீதிமொழிகள் பத்து நான்குல சொல்லப்பட்டிருக்கிறது, சோம்பற் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். ஆண்டவர் கொடுத்திருக்கிற வேலையை சோம்பல் கையா செய்யக்கூடாது. பிடிக்காம செய்யறேன், செய்யணுமே செய்யறேன், அப்படி செஞ்சா நம்ம ஏழை ஆயிடுவோம். பின்னால வயல்லாம் பார்த்தீங்களா, அந்த வயல்லாம் அந்த விவசாயிகள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வெயில்ல இருந்து இரவும் பகலும் பார்க்காம அதுக்கு செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் செய்யறனால தான் அவங்களால அறுவடை அறுக்க முடிகிறது. அதை விற்று பணமாக்கி தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் மட்டும் அதை சோம்பல் கையா அப்படி செஞ்சானா அந்த வயல்லாம் நல்ல ஆசீர்வாதமா இருந்திருக்கிறாது, அது செல்வத்தை உண்டாக்கி இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படிதான். ஏன் சோம்பலா செய்யக்கூடாது, சுறுசுறுப்பாய் செய்ய வேண்டும். சுறுசுறுப்பாய் செய்தால் அது செல்வத்தை உண்டாக்குமா. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிற வேலையை சுறுசுறுப்பா செய்வோம். இன்னும் ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒண்ணுல இங்க வாசிக்கிறோம், கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தபடியால் அநேகத்தில் அதிகாரியாய் வைப்பேன் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு எஜமான் ஒவ்வொருத்தருடைய திறமைக்கு தக்கதாக ஒருத்தன்ட்ட ஒரு தாளந்து, ஒருத்தன்ட்ட ரெண்டு தாளந்து
ஒருத்தன்ட்ட அஞ்சு தாளந்து.
கொடுக்கப்படுகிறது. அஞ்சை வாங்கினவன் அஞ்சை சம்பாதிச்சான், ரெண்டை வாங்கினவன் ரெண்டு சம்பாதிச்சான், ஒன்று வாங்கினவன் அப்படி ஒன்றும் பயன்படுத்தாம அப்படியே வச்சுட்டான். ஆனா எஜமான் வந்து கணக்கு கேட்கும்போது அஞ்சு வாங்கினவன் அவன் அஞ்சு சம்பாதிச்சுன்னு சொன்னான். அதுக்குனால அவர் சொன்னாரு, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தால் உன்னை அநேகத்தில் அதிகாரி வைப்பேன் சொன்னார். ரெண்டு வாங்கினவன் சொன்னா நான் ரெண்டை சம்பாதிச்சேன்னா அவனுக்கும் அப்படியே சொன்னார். ஆனா ஒண்ணு வாங்கினவன் ஒண்ணுமே செய்யாதனால அவன் அவருக்கே அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்கு கூட சிலர் எப்படின்னா, ஆண்டவர் கொடுத்துருக்கிறத நம்ம அதை பெருக்கி கொள்ளாம அதுக்கு அட்வைஸ் பண்றோம், அதுக்கு சாக்கு போக்கு சொல்றோம், மற்றவங்களை கம்பேரிசன் பண்ணி பேசுறோம். அப்படி இல்லாதபடி ஆண்டவர் கொடுத்துருக்கிற சின்ன வேலையோ பெரிய வேலையோ நல்ல சுறுசுறுப்போடு செஞ்சா செல்வம் பெருகும். அதோடு மாத்திரமல்ல, ஆண்டவர் ராஜாக்களுக்கு முன்பதாக நிப்பாட்ட வைப்பார், நம்மளை கொண்டு உயர்த்தி வைப்பார். அந்த வேலையில ஒரு உண்மைத்துவம் இருக்கணும். கொஞ்சம் தானே அப்படின்னு கிடையாது, அந்த கொஞ்சத்துல உண்மையா இருக்கணும். சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, என்ன பின்னாட்கள் ஆசீர்வதிக்கட்டும் அப்போ உண்மையா இருந்துக்கிடும், அப்படி இல்லை. கொஞ்சத்துல உண்மையா இருந்தா தான் அநேகத்துக்கு அதிகாரியாக்க முடியும், அநேகத்தின் மேல அதிகாரியாக முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு இந்த சத்தியத்தை கடைபிடிப்போம். கர்த்தர் கொடுத்திருக்கிற வேலையை இன்னும் சுறுசுறுப்பா செய்வேன், ஜாக்கிரதையா செய்வேன், என்னை முறுமுறுக்க மாட்டேன், யாரையோட ஒப்பிட்டு பார்க்க மாட்டேன், இது கர்த்தர் கொடுத்த வேலை செய்வேன்னு சொல்லி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி எங்களுடைய வேலைகளை இன்னும் கவனத்தோடு ஜாக்கிரதையோடு சுறுசுறுப்புடன் உமக்கு பயந்து செய்ய கர்த்தர் எங்கள் கிருபை பாராட்டுங்க.
பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்யுங்கப்பா. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகட்டும். சகலவற்றையும் கர்த்தர் புதிதாக்குங்க. அதிசயங்களை பார்க்க உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருப்பதாக. அநேக மாவட்டங்களில மழை பெய்து கொண்டு இருக்கிறது. அந்த மழையினால எந்த விதமான ஆபத்து வராமல் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து ஆசீர்வாதமுள்ள மழையாய் மாறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனையில் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.